Welcome to two K Mom's Kitchen. அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி எப்படி போச்சுன்னு இந்த மினி vlogல பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? நான் எதை மிஸ் பண்ணாலுமே இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஃபெஸ்டிவலை மட்டும் மிஸ் பண்ணவே மாட்டேன். சின்ன வயசுலேருந்து எதை பார்த்து வளர்கிறோமோ அது அப்படியே கண்டினியூ ஆகும், கரெக்டாக இல்லையா? அதை மாதிரி தான் எனக்கு எங்கள் அத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்று கிருஷ்ணருக்கு இது பிடிக்கும், அந்த மாதிரி இது வாங்கி வச்சு இதை பண்ணணும். சின்ன வயசில் இதெல்லாம் நமக்கு தெரியாது, எப்படா அந்த ஸ்நாக்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த மாதிரி தான் என் பெரிய பொண்ணு பிறந்து ஃபோர் இயர்ஸ் ஆக போகுது. ஆனால் நான் அவளுக்கு ஒரு டூ இயர்ஸ் வந்து இந்த மாதிரி வேஷம் போட்டிருக்கேன். ஏன் அந்த தேர்ட் இயர் வேஷம் போடலை அப்படின்னா, August twenty six last year வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்தது. அன்றைக்கி தான் நான் டெலிவரிக்காக ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனனால வீட்டில் மட்டும் சாமி கும்பிட்டு பலகாரம்லாம் வச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் ஆக கிளம்பியாச்சு. அதனால் மிஸ் பண்ணியாச்சு. இந்த வருஷம் குழந்தைக்கு சேர்த்து ரொம்ப அழகாக பண்ணணுன்ட்டு இந்த வாட்டி ரெடி பண்ணியிருந்தேன் அவளை. என்னென்னா கூட இந்த வாட்டி ராதையும் சேர்ந்துருக்காங்க நம்ம மினி விலாகில். லாஸ்ட் இயர்லாம் பார்த்து, அதாவது அதுக்கு முன்னாடி இயர்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க போன இயர் தானே லான்ச் ஆனாங்க, அதனால தான். அழகாக அவளை அந்த அரிசி மாவெல்லாம் இது பண்ணி கால்லாம் அழகாக நடக்க வச்சு ரொம்ப அழகாக கோஆப்ரேட் பண்ணா பெரிய பொண்ணு. அவளுக்கு பட்டர் ரொம்ப பிடிச்சிருச்சு. எடுத்து எடுத்து சாப்பிட்டு அம்மா சூப்பம்மா சூப்பம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. அங்கே அங்கே எப்பயுமே அவர்கிட்ட என்னென்ன வைக்கணும், எதை மிஸ் பண்ணாலும் வெண்ணெயை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. அதுதானே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வெண்ணெய், பால், தயிர், அப்புறம் எள்ளு உருண்டை, கடலை உருண்டை, நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சு அவர் சாமி கும்பிட்டாச்சு. இது நம்ம குட்டீஸோட அழகான கிளிப்பிங்ஸ். இதுதான் அவங்க ஃபர்ஸ்ட் இயர் செலிப்ரேட் பண்ண ரெண்டுமே அந்த மேலே பார்க்குற மாதிரி இருக்குல்ல, அதுதான் அது. இந்த குட்டி ராதையை ரெடி பண்ணி அவங்கள போஸ் கொடுக்க வைக்கிறதுக்குள்ள நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அந்த டிஃபன் பாக்ஸும் வீட்டில் செஞ்ச வடையும் தான். இந்த கையில் வச்சுருக்கால பெரிய பொண்ணு, அந்த மாதிரி அப்படி இப்படி ஆட்டி ஆட்டி இங்கே பாரு அங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு சில ஃபோட்டோலாம் எடுத்து அழகான மெமரிஸை க்ரியேட் பண்ணி வச்சுருந்தோம். நீ ஏம்மா ஒரு வீடியோலேயும் நீ வரல அப்படின்னு சொல்லி நம்மளை கேட்டிங்கன்னா, இவங்கள அழகு பண்ணி வீடை பெருக்கி மொழுவி கழுவி வடையெல்லாம் செஞ்சு சாமியை அலங்காரம் பண்ணி இதெல்லாம் பண்ணுறதுக்குள்ளே மதராகிய நம்ம டயர்டாக ஆகிடுறோம், டைமும் ஆயிடுச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையில் கை வச்சா நமக்கு அப்போ தான் பத்து வேலை வரும். அந்த மாதிரி தான் வெளியில் போயிட்டு வாசல்லாம் கழுவிட்டு சரி ஸ்லிப்பர் ஸ்டாண்ட்லாம் எடுத்து அழகாக வச்சிடலாமே அப்படின்ட்டு போனால் பூனைக்குட்டி குட்டி போட்டிருந்தது. என்ன பண்ணுறது, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்ட்டு வெளியில் இருக்க அந்த ரூமையும் க்ளீன் பண்ணி எடுத்து ஓரம் வச்சா, அதான் ஒரு வேலையில் கை வச்சா நம்மளுக்கு பத்து வேலை வரும். ஆனால் வெளியில் பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும், என்ன தான் வேலை செய்கிறாளோ, என்னது ஸ்லோவாக பண்ணுறா அப்படின்ற பேர் மட்டும்தான் எல்லா பெண்களுக்கும் கிடைக்கிது கடைசியாக. நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, பயபக்தி ரொம்ப ஜாஸ்தி தீபுக்கு சின்ன வயசுலேருந்தே அவ அப்படிதான்.
நீங்கள் எப்படி உங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தியை செலிப்ரேட் பண்ணீங்க? உங்கள் வீட்டு குட்டி ராதை அண்ட் கிருஷ்ணர் எல்லாருக்குமே சுற்றி போட்டுடுங்க. மறக்கா வெயிட் பண்ணுங்க. சும்மா போனால் எப்படி? நம்ம வீட்டு குட்டி ராதை அண்ட் கிருஷ்ணர் எப்படி இருந்தாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்கள் கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணுறேன்.